தஞ்சை மாவட்டத்திற்கு இணையான ஒரு இடம் என்றால் அது பொன்னேரி தான். அப்பேற்பட்ட பொன்னேரியில் எப்படி பொன்னேரியின் பேர் வந்தது? பொன் ஏர் பூட்டுதல், பொன் ஏர் பூட்டி விவசாயம் பார்த்ததுதான் இது பொன்னேரி என்று அழைக்கப்பட்டது. இதை நான் சட்டமன்றத்தில் பேசும்போது எல்லாரும் சிரிச்சாங்க, என்ன எவ்வளவு பேசுறீங்க அப்படின்னாங்க. ஆமா, எங்க ஊரை பத்தி நான் தான் பெருமையா பேசுவேன்னு சொன்னேன். அப்பேற்பட்ட இந்த இடத்தில் 65 ஆண்டு காலமாக இந்த கல்லூரி சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் சுமார் 700 சொச்சம் மாணவர்கள் பட்டம் பெறுகிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வாறு வருகின்ற காலம் எவ்வாறு இருக்கும் என்பதை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மிக அழகாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். என்னன்னா, நான் BSc, MA, BL படிச்சானா எதுவுமே நான் பட்டம் வாங்கவே இல்லை. பிஎஸ்சி பட்டம் வாங்கினா நான் அரியர் எழுதி பாஸ் பண்ணேன். ஆனால் எனக்கு வந்து இந்த அங்கி நான் இப்பதான் போடுறேன். பட்டம் வாங்க எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் லேட்டா வந்தது எனக்கு அறிவிப்பு, என்னால் போய் கலந்துக்க முடியல. இப்போ கடைசியா வந்து 2001ல வந்து நான் சட்டக்கல்லூரி முடித்த போது அதுலயாவது எப்படியாவது பட்டம் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா இருந்தேன். ஆனால் நான் தாமதமாக சென்றதினால் சென்னை பல்கலைக்கழக அந்த வளாகத்தில் உள்ள அந்த ஹால் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் அதை கூட நேரம் வாங்க முடியல. ஆனால் இன்றைய தினம் நீங்கள் வாங்குவதை உங்களுக்கு கொடுப்பதற்காக வந்துள்ள நம்ம எம்பியோடு சேர்ந்து கொடுப்பதற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல பாரதியார் சொல்வார், ஒரு கோடி இன்பம் வைத்தாய் பராசக்தி, ஒரு கோடி இன்பம் வைத்தாய். இந்த உலகத்துல, இந்த நாட்டுல 1 கோடி இன்பம் இருக்கிறது என்றார். ஆனா 1 கோடி இன்பம் என்ன? படித்தவர்கள் நீங்கள் பார்க்க வேண்டிய உலகம் மிக மிகவும் பெரியது. அப்பேற்பட்ட உலகத்தில் நீங்கள் பட்டம் பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் எதிர்காலத்தில் நன்றாக வர வேண்டும். நீங்கள் நிறைய பார்க்க வேண்டும், நிறைய இன்பங்களை அனுபவிக்க வேண்டும். அதைவிட நம்முடைய வான்புகழ் வள்ளுவம் சொல்கிறது, என்ன சொல்கிறது என்றால், எம்பி சார் கேட்டாங்க, அந்த கேலரியில உட்கார்ந்து பேரண்ட்ஸ் கேட்டாங்க. ஆமா சார், அவங்க பேரண்ட்ஸ் சார். ஏன்னா அவங்களே ஒரு பெரிய ஸ்ட்ரென்த். வள்ளுவர் சொல்கிறார், ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை தன் மகளை சான்றோன் என கேட்ட தாய் என்று. இப்போது நீங்கள் இந்த பட்டம் பெறும்போது, இந்த அங்கியோடு நீங்கள் இந்த பட்டத்தை பெறும்போது உங்கள் பெற்றோர்கள் மிகவும் சந்தோஷப்படுவார்கள். ஏன்னா அந்த சந்தோஷம் எங்களால கொடுக்க முடியல. நீங்களாம் வந்து இப்ப இருக்கும்போது எனக்கு ரொம்ப அந்த நினைவுகள்லாம் வருது. அதே போல நம்முடைய எம்பி அவர்கள் யாருமே எட்ட முடியாது. இப்ப நமக்கெல்லாம் என்ன ஆசை இருக்கும்? அல்டிமேட்டா என்ன இருக்கும்? ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆகணும். ஆனால் ஐஏஎஸ் ஆக இருந்து 10 வருஷ காலம் தங்களுடைய பணியை செய்து அங்கே நடக்கின்ற சமுதாயத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான அநீதிகளையும் எதிர்த்து நாம் அரசியலில் வந்து இந்த மக்களுக்காக பணியாற்ற வேண்டும், இந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஏழை எளிய மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு வந்து இன்று நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினராக அருமை சகோதரர் அவர்கள் இருக்கிறார்கள். அது எப்படி சொல்றேன்னா, எப்படி நான் பார்க்கிறேன்னா, இப்போ இந்திய சுதந்திரத்திற்கு பார்த்தீங்கன்னா, இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு
ஹலோ, நேற்று ஃபோன் பண்ணுறேன்
ஜவஹர்லால் நேரு எல்லாரும் பேசுறார், நமக்கு சொசைட்டி நம்ம சட்டத்தை யார் இயற்ற முடியும் அப்படின்னு.
காலையில் லேட்டாக வரைக்கும் ஃபோன் பண்ணுறேன், ரொம்ப நேரம் கழிச்சு.
யாருமே சொல்ல முடியாத ஒருத்தரை ஜவஹர்லால் நேரு சொல்கிறார், சட்டம் இயற்றுவதற்கு சரியான ஒரு ஆள் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவருக்கு நிறைய எதிர்ப்பு வருது. ஏன் நேரு அவர்களை, பண்டித நேரு அவர்கள் அண்ணல் அம்பேத்கரை சொல்றார் என்றால், அண்ணல் அம்பேத்கருடைய பட்டம், அவர் படித்த படிப்பு, அவருடைய கல்விதான் அவரை வந்து அதற்கு தள்ளப்பட்டது. நிறைய எதிர்ப்பு வந்தது. மகாத்மா காந்தி கூட அவர் கூட முரண்பாடு இருந்தது. அதை பத்தி பேசலாம், நிறைய பேசலாம். அதை ஏன் சொல்றேன்னா, படித்தவர்களுக்கு என்றுமே எப்போதுமே மேடையிலே எல்லா இடத்திலும் ஒரு மரியாதை இருக்கிறது. அதுவும் உயர்கல்வி படித்தவர்களுக்கு. பெரிய பணக்காரையோ உயர்கல்வி படித்தவனை சமப்படுத்த முடியாது. நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் படிக்கின்ற பெண் குழந்தைகளுக்கு மேற்படிப்பு தொடர்வதற்கு மாதம் ரூபாய் 1000 ரூபாய் புதுமை பெண்கள் திட்டம். அப்ப யோசிக்கிறாங்க, என்ன பெண்களுக்கு மட்டும் கொடுக்கலாமா? சரி, அடுத்தது என்ன? அரசு கல்வியில படிக்கின்ற உயர்கல்வி படிக்கின்ற மாணவர்களுக்கு நான் முதல் திட்டத்தில் அவங்களுக்கு ஒரு 1000 ரூபாய். ஸோ உயர்கல்விக்கு புத்துயிர் கொடுக்க வேண்டும். யாரும் எந்த காரணத்தினாலும் கல்வியை பாதி நிறுத்திவிடக்கூடாது என்பதற்காக நம்முடைய தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மிக சிறப்பான அந்த திட்டங்களை அறிவித்து உயர்கல்வியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் தமிழக பட்ஜெட்டை பார்த்தோம் என்றால் சுமார் 800-500 கோடி இந்த உயர்கல்விக்காக ஒதுக்கியிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் ஆரம்ப கல்வியை வலுவடைந்தது யாரு? பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவரை விட்டா யாரும் கிடையாது. இன்று வரையிலும் ஆரம்ப கல்வியை தமிழகத்திலே கட்டமைத்த ஒரு மாபெரும் தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதற்கு பிறகு உயர்கல்வியை கொண்டு வந்து மிக சிறப்பாக கொண்டு வந்த ஒரு முத்தான தலைவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இந்த இருவரும் சேர்ந்து கொண்டு வந்த இந்த கல்விதான் இந்த தமிழகத்தை உயர்த்திருக்கிறது. இன்றளவும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மிக சிறப்பானதொரு உயர்கல்வியை கொண்டு வந்துள்ளார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் என்னுடைய மக்கள் சார்பாகவும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அதே போல நிறைய பேசலாம், நிறைய பேசலாம், இருந்தாலும் நேரம் இல்லை. ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன். ஏன்னா எம்பி சார் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? கல்வி படிப்பதற்கு வயதோ எதுவோ காரணம் இல்லைன்னு சொன்னாங்க. அதில் ஒரு சின்ன என்ன சொல்றேன்னா, ஒருத்தர் வந்து 40 வருட ஆண்டு காலம் ஒரு இடத்துல வேலை செய்கிறார். வேலை செஞ்சுட்டு அவர் ரிட்டையர்ட் ஆகுறார். ரிட்டையர் ஆகிட்டு எல்லாரும் கொண்டாடி விட்டு அவர் வீட்டுக்கு போகும்போது அவர் கேட்குறாங்க, நீங்கள் என்ன வீட்டில் அவ்வளோ அமைதியாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, நான் படிக்க போகிறேன் என்று. என்னது படிக்க போறீங்களா? இதுக்கப்புறம் என்ன படிக்க போறீங்க? நான் வரலாறு படிக்க போறேன், தமிழக வரலாறு, இந்திய வரலாறு, உலக வரலாறு. அப்போ எல்லாம் கேட்குறாங்க, என்ன நீங்க வயசாயிடுச்சு, இப்போ எங்க படிக்க போறீங்க? அப்போ அவர் சொல்றாரு, நான் சின்ன வயதாக இருக்கும்போது என்னுடைய மனசுல வந்து நான் வரலாறு படிக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனா எங்க அப்பா அம்மா என்னை வந்து அதை படிக்க வைக்கல. நீ பிஇ படின்னு சொல்லிட்டு என்னை 40 வருட ஆண்டு காலம் இந்த அரசு வேலையில என்னை அமர்த்தி விட்டார்கள். நான் எனக்காக படிக்கிறேன் என்று அந்த வயதிலும் அவர் வந்து அந்த சேர்ந்து படிக்கிறார். ஆக படிப்பு என்பது வயது வித்தியாசம் கிடையாது, எப்ப வேணா படிக்கலாம், படித்துக் கொண்டே இருக்கலாம். அதுதான் கரெக்டான விஷயம். அதான் எம்பி அவர்கள் மிக சிறப்பாக சொன்னார்கள். அதே போல ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிருக்கேன். என்னன்னா, நமக்கெல்லாம் ஒரு காலத்துல கல்வி மறுக்கப்பட்டது. நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, இப்ப நிறைய சொன்னாங்க, எம்பி சார் சொன்னாங்க, நிறைய பெண்கள்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க, நல்ல பேர், நிறைய பேர் உட்கார்ந்துருக்கீங்க. ஆனா நீங்க எல்லாம் பேசுனா கொஞ்சம் அதிகமா பேசினா என்ன சொல்லுவாங்க? என்ன படிப்பு திமிரான்னு கேட்பாரு. கொஞ்சம் அதிகமா பேசுனா, இன்னும் கொஞ்சம் அதிகமா சிரிச்சா ரொம்ப படிச்சா இந்த மாதிரி வருமான்னு கேட்டாங்க. கண்டிப்பா வரணும். படித்தவர்களுக்கு அது திமிரு அல்ல. எல்லாரும் சொல்லுவாங்க, தப்பா சொல்லுவாங்க, திமிரு திமிரு கிடையாது. அது படித்தவர்கள் செருக்கோடு வாழ வேண்டும், சிறப்போடு வாழ வேண்டும். அதுதான் அதனுடைய கருத்து. அதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் கொண்டு வந்தார்கள். பெண்கள் படிக்க வேண்டும், அந்த அடிமைத்தனத்தை ஒழிய வேண்டும் என்று அவர் கொண்டு வந்த பல மரபு திட்டங்கள் எத்தனை சொல்லலாம். ஆனால் அம்பேத்கர் இல்லைன்னா நான் இங்க பேச முடியுமா? இந்த மேடையில முடியாது. நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியுமா? ஆக முடியாது. மரியாதைக்குரிய நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர், நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா அவர் ஒரு மறுமலர்ச்சி கொண்டு வந்தார். சமுதாயத்தில் வாழ்கின்ற எளிய மக்கள், அவர்களுக்காக ஒரு பிரதிநிதித்துவம் வேண்டும், அவர்களுக்காக பேசக்கூடிய ஒரு ஆள் வேண்டும். அவர் என்ன சொன்னாரு? சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் எங்கள் குரல் ஒலிக்க வேண்டும், எங்கள் மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக பேசுகின்ற ஒரு ஆள் வேண்டும் என்று அவர் சொன்னபோது காந்தியடிகள் அதை மறுத்தார்.
வேணாம் அம்பேத்கர், அப்படிலாம் வேணாம், அதெல்லாம் நீங்க வைக்காதீங்க, அது சரியா இருக்காதுன்னு சொன்னார். அதற்காக அவர் உண்ணாவிரதம் இருந்தார். அம்பேத்கர் சொன்னார், உண்ணாவிரதம் இருக்கிறார் காந்தியடிகள் இருக்கட்டும், பரவாயில்ல. காந்தியடிகள் உண்ணாவிரதம் இருந்தாலும் பரவாயில்லை, அதனால் எந்த விளைவுகள் வந்தாலும் பரவாயில்லை, எளிய மக்களுக்கான குரல் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் ஒலிக்க வேண்டும் என்று கொண்டு வந்த திட்டம் தான் தனித்துறை திட்டம். அது எங்கிருந்து வந்தது? அவர் படித்த கல்வி, கல்வி மீது இருந்த தீராத பற்று. அதைத்தான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும், அதான் ஐயா வெற்றி தெளிவா சொன்னாரு. ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும் அவசியம் இல்லை. நாம் இந்த சமுதாயத்தில் நல்ல பண்புகளோடும் நல்ல பழக்க வழக்கங்களோடும் இருந்தோம் என்றால் அனைத்து செல்வங்களும் சிறப்பாக நம்முடைய வந்து சேரும். நன்றி, வணக்கம்.